உறவுகளுக்கும் காலை வணக்கம். ஆ சி சி ஐயோ இல்லை, எப்போ பாரு இதில் தான் நான் மிஸ்டேக் பண்ணுறேன். அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆட்டுக்கறி குழம்பு தான் இன்றைக்கி நான் வைக்க போகிறேன். நிறைய வாட்டி ஆனால் வீடியோ போட்டிருக்கேன் உறவுகளே. ஆனால் இன்றைக்கி எப்படின்னா ஆட்டுக்கறியை வந்து வேக வச்சு, இப்போ செம்ம வெய்ய அடிக்கிற உறவுகளே. இந்த இடத்துல செம்ம வெய்ய அடிக்குது வர மதிய டைம் இல்லையா, அதனால் வெய்ய அதிகமாக அடிக்குது. இப்போ வந்து நான் அப்புறம் பேச பேச சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து மண் சட்டி வந்து காஞ்சிச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கோம். நம்ம தேவையான அளவு எண்ணெய். இன்னைக்கு வந்து ஆட்டுக்கறி குழம்பு தான் உறவுகளே இன்னைக்கு நம்ம வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து முதல்ல ஆட்டுக்கறி வந்து அரிஞ்சு சுத்தம் பண்ணி நான் வந்து குக்கரில் இன்னைக்கு நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு டைம் வந்து ஆட்டுக்கறி நான் சமைச்சேன். அது முத்தநாடு ஆட்டுக்கு நம்ம வெளில போய் வாங்கிட்டு வரதால அது என்ன ஆடுன்னு, என்ன முத்தநாடா பிஞ்சாடா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்து எதுக்கும் நம்ம சந்தேகத்துக்கு நான் என்ன பண்ணிட்டேன், குக்கரில் போட்டு நாலு விசில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நாலு விசில் விட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இப்படி தான் நான் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதை வந்து இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்குவோம். எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். இங்கால என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதம் சோறு உலையில அரிசி போட்டேன். இன்னைக்கு என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னைக்கு காலையில் நான் ஏஞ்சதும் இன்னைக்கு ரெண்டு அண்ணன் கூட உறவுகளே துணி இருந்தது செம்மையாக. காலைல துணி துவைக்கிற வேலை தான் எனக்கு பெரிய வேலை. காலைல ஷார்ட்ஸில் கூட போட்டுருப்பேன் பாருங்க. காலைல துணியெல்லாம் துவைச்சிட்டு தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு, உங்களுக்கு தான் தெரியல வீட்டு வேலை எவ்வளோ வேலைன்னு, அது எனக்கு கொஞ்சம் கனமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் கொல்லையில் போயிட்டு இன்னைக்கு ரெண்டு நாளாக சாணியே அல்லாத கிடந்தது. இன்னைக்கு தான் கொட்டாயெல்லாம் கூட்டினேன். கூட்டி வைக்க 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 தம்பி அள்ளி அள்ளி கொண்டு போய், இன்னைக்கு லீவில் வந்திருக்கான்ல ரெண்டு நாள், அதனால் செஞ்சு கொடுத்துட்டு போப்பா அப்படின்னா அப்புறம் வந்தான். அவன் நான் கூட்டி வச்சு அவன் தம்பி கொண்டு போய் கொண்டு போய் எல்லாத்தையுமே குப்பையில் கொட்டலாம். எப்படி இரு முப்பது அண்ணன் கூடைக்கு மேலே தான் வரும், அவ்வளோ குப்பை எல்லாம் அள்ளி கொண்டு போய் கொட்டிட்டு அதுக்கப்புறம் கோழி பண்ணையை பார்த்துட்டு இப்போ தான் ஒரு கொல்லையிலேருந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து சரி ஆட்டுக்கறி தான் காலையில் போய் எடுத்துகிட்டு வந்தார். சரி அதை ஒரு வீடியோவாக போட்டுருவோம், ஏன் நம்ம இல்லை நான் வந்து போட வேணாம் தான் நினச்சேன். சரி ஆட்டுக்கறி குழம்பு ஏற்கனவே போட்டிருக்கோம் நம்ம, சரி வேணான்னு சரி இன்னைக்கு குக்கரில் வச்சு தானே நம்ம செஞ்சோம், சரி இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுருவோம், அன்னன்னைக்கு நான் சமைக்கிறது தானே போட்டுட்ருக்கேன் அப்படின்னுட்டு தான் சரி இன்னைக்கும் எடுத்து போட்டுருவோம் அப்படின்ட்டு இன்னைக்கு சரி நம்ம இது சமைக்கிறத எடுத்து போட்டுருவோம் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டேன். வெய்ய தான் ஒரு தாங்க முடியல அந்த இடத்துல. உள்ளதான் சமைக்கலான்னு பார்த்தா அது நின்றுக்கிட்டு எனக்கு செட் ஆகல. ஏற்கனவே அங்கே கொல்லையில அலைஞ்சிட்டு வந்ததால நின்றுக்கிட்டு சமைக்க செட் ஆகலன்னு வெளியில பற்ற வச்சேன். அப்போ கொஞ்சம் நிழலா இருந்தது. இப்போ என்ன பண்ணா செம்ம வெய்ய வந்து போச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயம் எல்லாமே. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து ரெண்டு பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சு இப்போ இதை கூட நம்ம சேர்த்துக்கிறோம். ஒன்று விழுந்துருச்சு. இந்த தக்காளியை வந்து நம்ம மதிச்சுக்கலாம் உறவுகளே. இந்த காக்கா கோழி இது இது தொல்லை தாங்க முடியல எனக்கு. அது எப்படி கத்துது பாருங்க. நான் கத்துறதுன்னோ நான் கத்துறனோ இல்லையோ அது நல்லா கத்துது. இங்கே குடி இருக்குது, எங்கேயுமே போற வேலை கிடையாது. நம்ம கூட எட்ட போயிடலாம், அது எட்டையே போறதில்ல. இப்போ வந்து இந்த தக்காளி மதிச்சாச்சு. இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கோம்.
அடுத்தது வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் வந்து எண்ணெயில் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே போட்டிருப்பேன். இன்னைக்கு வந்து நான் போடலை. தேவையான அளவு உப்பு எல்லாமே நம்ம எண்ணெய் கூட சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும் உறவுகளே. இந்த மாதிரி சேர்த்து பாருங்க. அடுத்தது வந்து நான் இப்போ இந்த கொல்லைக்கு போயிட்டு வந்தேன்ல, அப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் கருவேப்பிலை அங்கேருந்தே பறிச்சுட்டு வந்தேன் மரத்தில். இப்போ நம்ம கருவேப்பிலை ஒரு ரெண்டு கோது மட்டும் கடைசியாக நான் தாளிப்பேன், ஆனால் அப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்ததில் என்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன். இன்னைக்கு வந்து கேமராவை இப்படி வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நான் குழம்புல சா என்னென்ன சேர்க்குறேங்கிறது தெரியல. எட்ட இருந்தேன்னா நான் வாயால் சொல்லிட்டு இருந்தேன். அதனால இந்த மெத் இந்த இந்த சைடாக வச்சுட்டேன். இப்போ இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு வதக்கிறதுலாம் தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் தெரியணும்னு நினச்சி தான் வச்சேன் அந்த பக்கம். உண்மையாலுமே நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக எப்படி நம்ம வீட்டில் நம்ம இது ஓடி கடையில் வாங்கணும், இது ஓடி கடையில் வாங்கணும் அப்படிலாம் கிடையாது உறவுகளே. இதெல்லாம் நான் வந்து ஏற்கனவே வந்து இந்த கொத்தமல்லி தூள், தனி மிளகாய் தூள் இதெல்லாம் நான் வாங்கி வீடியோக்காக நிச்சயமாலுமே சொல்லிட்டா வீடியோக்காக நான் வாங்கி வச்சிருந்தா மீதி இல்லைன்னு வச்சுக்க நான் மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டு வைப்பேன். மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி இதை வச்சு தான் நான் வைப்பேன் குழம்பு. எப்பவுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம டேஸ்ட்டாக கூட செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். இப்போ வந்து கொத்தமல்லி தூள், அடுத்தது வந்து மட்டன் தூள். மட்டன் தூள் நான் எப்பொழுதுமே சேர்ப்பேன். பத்து ரூபா தூள் வாங்கிட்டு வந்தால் அப்படியே கொட்டிப்பேன். மிளகாத்தூள் உள்ளே இருக்க உறவுகளே நான் போய் எடுத்துட்டு வரேன். இப்போ வந்து ஏற்கனவே இது நல்லா வதங்கிட்டு இருக்கு, இங்கே பாருங்க. இப்போ வந்து மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கோம். இது போதும். நம்ம வதக்கின பிறகு எவ்வளோ தேவையோ திட்டமாக இருக்கான்னு பார்த்துட்டு மறுபடியும் போட்டுக்கலாம்.
எண்ணெய் கொஞ்சமாக, எண்ணெய் கொஞ்சம் பத்தலை, இப்போ எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோம். நம்ம இந்த மாதிரி வந்து எல்லாம் இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கக்குள்ள நமக்கு வந்து கிரேவி நல்லா அதிகமாக கிடைக்கும் உறவுகளே. குழம்பும் கொஞ்சம் நமக்கு தடுப்பாக இருக்கும். நான் எப்பயுமே கறி குழம்புக்கு வந்து தேங்காய், பொட்டுக்கடலை இதெல்லாம் நான் நிஜமாலுமே சொல்கிறேன், இன்ன வரைக்கும் நான் அரைச்சி ஊற்றுனதே கிடையாது. எங்களுக்கு ஊற்றினா அது பிடிக்கல, அதனால நான் தேங்காய் இதெல்லாமே அரைச்சி ஊற்றுறது கிடையாது. அதனால நாங்கள் இப்படி தான் செஞ்சுப்போம். இதுனா நமக்கு வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்த உறவுகளே எப்படி தான் அது தானாக கேமரா ஆஃப் ஆயிடுச்சுன்னே தெரியல, ஆஃப் ஆகி போச்சு. அதை நான் வந்து சரி எல்லாமே வந்து நம்ம சொல்ல சொல்ல எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினச்சிட்டேன். ஸ்டாண்ட் வச்சு தானே எடுக்கிறேன், ஓடிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் டக்குன்னு தானாகவே கேமரா ஆஃப் ஆயிருக்கு. அது எப்படின்னே தெரியல. இப்போ தான் உறவுகளே நான் போய் பார்க்குறேன். எப்படின்னா தலைவலியாக இருக்குது. ஒரு வீடியோ கூட நமக்கு எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இங்கே பாருங்கள், குழம்பு எல்லாமே கூட்டி வச்சுட்டேன். ஒருத்தவங்க எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு ஒருத்தவங்க வந்தாங்க. அப்படியே அவங்கள்ட்ட பேசி ஏற்கனவே நான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைச்சது வந்து விழுதை வந்து வதக்குனதோட தான் நான் காமிச்சேன். அதுக்கப்புறம் என்னால் காமிக்க முடியல உறவுகளே. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்க கெஸ்ட் ஒருத்தவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறமேலு நான் பேச முடியல, ஒரு மாதிரியா இருந்ததுன்னு சொல்லிட்டு பேசல நான். அப்புறம் வந்து அந்த தண்ணி வச்சு அவிச்சிருந்தோம் தெரியுமா க மட்டனு, அதை தூக்கி அப்படியே தண்ணியோட தூக்கி இது பண்ணி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு மிளகாத்தூள் உப்பு தேவையான அளவு சரி பார்த்து போட்டு கொதிச்சு போச்சு குழம்பு. அப்புறம் நம்ம இறக்க வேண்டியதான் பாக்கி. அதுக்குள்ள இந்த கோழி இதுங்க தொல்லை, கோழி தொல்லை, இந்த காற்று இன்னைக்கு என்னமோ செம்ம காற்று அடிக்குது ஒரு உங்களை. இப்பயே இவ்வளோ காற்று அடிக்குது, இன்னும் ஆடி மாசம்லாம் நான் என்ன ஆகுமே தெரியல. அவ்வளோதான், குழம்பு வந்து கொதிச்சே போச்சு. இப்போ நம்ம இறக்க வேண்டியதான் பாக்கி. பாருங்க செம்ம காற்று அடிக்குது. தெரியாதனமா வெளில பத்த வச்சிட்டேன் உறவுகளே, பத்தியே வச்சிடக்கூடாது, உம்மா காற்று அடிக்குது. நானும் சரி வெய்ய குறைஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா ம் வெயிலும் குறையில ஒன்றும் குறையில. கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சமாக தான் இருந்தது, அதை நான் போட்டுக்கிட்டேன். அடுத்து வந்து நம்ம குழம்ப தாளிச்சிக்கலாம் அப்புறமேலு. இங்கே பாருங்க ஒரு உங்களே கூட்டி வச்சு தேவையான உப்பு எல்லாமே கரெக்டாக போட்டு குழம்பு இங்கே பாருங்க தடுப்பாக இருக்கா, இங்கே பாருங்க போதும் நமக்கு இந்த திட்டம். இப்போ வந்து குழம்பு தாளிச்சு இறக்கிட்டா வேலை முடிஞ்சிடும். இன்னும் வந்து சாதம் வேவே இல்லை, இன்னும் காற்று தான் அடிக்குது, எங்கே அனல் உரைக்கி விடுது.
அடுப்பில் அனலே உரைக்கி விட மாட்டேங்க. இது தம்பியோட ட்ரெஸ், இது அப்புறம் தேவையில்லை, அதனால தான் கருத்து தூக்கி போட்டுறோம். அப்பா அப்பா என்ன காத்து. தேவையான அளவு எண்ணெய், கடுகு, அடுத்தது கருவேப்பிலை. அப்பாடி பாருங்க உறவுகளே, தாளிச்சிட்டேன் குழம்ப. இப்போ நான் சாதம் வேகிற வேலை தான். இப்படி தான் உறவுகளே சிம்பிளான முறையில் ஆட்டுக்கறி குழம்பு வச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கணும்னு உக்காந்தேன். ஆனால் வந்து என்னால் சரியான முறையில் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்களா வந்துக்கிட்டே இருக்காங்க கெஸ்ட்டு. அவங்க வர இவங்க வர இவங்க இப்படியே தான் போத வந்து ஒரு வீடியோவை இன்றைக்கி உருப்படியாக எடுக்கல உறவுகளே. அதான் வாயாலே சொல்லிட்டேன். அடுத்த வீடியோ வந்து நான் போட்டேன்னா கண்டிப்பாக வந்து நல்ல முறையில் எடுத்து போடுறேன். தாளிச்சு ஒரு கொதி. இப்போ நம்ம குழம்ப இறக்கிக்கலாம், அவ்வளோதான். வெய்ய.